ஆஸ்திரேலியாவில் நேற்றுக்கு சிட்னியில் இருக்கக்கூடிய பாண்டி அப்படிங்கிற கடற்கரையோரத்தில் நடத்தப்பட்ட ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவம் உலகம் முழுவதும் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு, பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. இந்த துப்பாக்கி சூடு சம்பவத்தில் கிட்டத்தட்ட பதினாறு பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க, நாற்பது பேருக்கு மேல வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. ஏன் இந்த துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது, யார் வந்து இந்த துப்பாக்கி சூடு நடத்தினா அப்படிங்கிற சில தகவல்கள் நம்ம தேடி பார்த்தப்போ சில ஒரு திடுக்கிடக்கூடிய, அதிர்ச்சி அடையக்கூடிய, அதே நேரத்தில் வந்துட்டு பல பேரை காப்பாற்றிய ஒரு நபரையும் வந்துக்கிட்டு பார்க்க முடிஞ்சுச்சு இந்த தகவல்ல வந்துட்டு. அதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் தான் இந்த வீடியோவை நான் வந்து உருவாக்கியிருக்கேன். நேற்றைக்கு ஆஸ்திரேலியாவில் ஞாயிற்றுக்கிழமை அங்கே யூத மக்கள் வந்துக்கிட்டு வருஷம் வருஷம் கொண்டாடப்படக்கூடிய ஒரு நிகழ்வு தான் வந்துக்கிட்டு ஹனுக்கா பை the சீ, அதாவது கடற்கரையோர ஹனுக்கா அப்படிங்கிற ஒரு நிகழ்வு நடத்தப்படுகிறது. அதே மாதிரி இந்த வருஷம் இந்த நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கப்பதான் இரண்டு நபர்கள், அந்த நபர்கள் வேற யாரும் இல்ல, அப்பா மகன் அப்படிங்கிற அடிப்படையில் வந்து பாகிஸ்தானை சார்ந்த ஐம்பது வயதான நவீத் அக்ரம் மற்றும் இருபத்தி நான்கு வயதான சஜித் அக்ரம் அப்படின்னு ரெண்டு பேர் தாங்க கையில துப்பாக்கி எடுத்துக்கிட்டு அங்க உள்ள பொதுமக்களை, அந்த யூத மக்களை குறி வச்சு வந்து கண்ட மாதிரி சுட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த துப்பாக்கி சூடு சம்பவத்துல தான் பதினாறு பேர் வந்துட்டு உயிரிழந்திருக்காங்க. அது போக வந்துகிட்டு நாற்பது பேர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. துப்பாக்கி சூடு நடத்தி அந்த அப்பா இருக்கார் இல்லையா, ஐம்பது வயதான வந்து நவீத் அக்ரம் அவர்களை வந்துகிட்டு கடைசியில் காவல்துறையினர் சுட்டு கொன்னுட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த இருபத்தி நாலு வயதுடைய அந்த சஜித் அக்ரம் இருக்காரு, அவரை சுட்டுட்டு இப்ப வந்து தீவிர சிகிச்சை பிரிவு வந்து வச்சிருக்காங்க. ஏன் இவங்க இந்த சம்பவத்தை நடத்துறாங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பின்னணிங்கிறது இருக்கா இல்லையா அப்படிங்கிற விஷயத்தை வந்து போலீஸ் விசாரணையில போய்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த இரண்டு பேரும் இந்த அப்பா பையன் நடத்தின இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் நடத்தின அந்த விதத்தை பாக்குறப்பையும் அவங்க கையில வச்சிருக்கக்கூடிய ஆயுதத்தை வச்சும் இது வந்து ஒரு பயங்கரவாத சம்பவம் அப்படிங்கிற அடிப்படையில் வந்து போலீஸ் வந்து ஆஸ்திரேலிய காவல்துறை வந்துக்கிட்டு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க யூத மக்களை வந்துக்கிட்டு நோ அதாவது நோக்கி யூத மக்களை மையப்படுத்தி வந்து இந்த துப்பாக்கி சூட்டம் நடத்தினால இது வந்து ஒரு பயங்கரவாத அமை பயங்கரவாத ஒரு விஷயம் அப்படிங்கிறதையும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது போக அவங்க அப்பா இந்த இறந்து போனார் இல்லையா, இந்த சம்பவத்தில் வந்துக்கிட்டு அது ஒரு தீவிர சாரி குற்றவாளிகளை வந்துக்கிட்டு வச்சாங்க இல்லையா, அந்த ஐம்பது வயதான வந்துக்கிட்டு நவீத் அக்ரம் பயன்படுத்திய அந்த ஆயுதங்களை வந்துக்கிட்டு சோதிச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது போக அவர் கொண்டு வந்த அவங்க வந்து வச்சிருந்த அந்த வாகனத்துக்குள்ள கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சுல இருந்து ஒரு ஆறு துப்பாக்கிகள் வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கு. அந்த அத்தனை ஆயுதங்களுமே பார்த்தீங்கன்னா வந்துட்டு லைசன்ஸோட அனுமதி பெற்று தான் வந்துக்கிட்டு இவங்களாம் வந்துக்கிட்டு இந்த ஆயுதத்தை வச்சிருந்திருக்காங்க. அது மட்டும் கிடையாது, அவங்களுடைய அந்த வாகனத்துல அதிநவீன தொழில்நுட்பம் கொண்ட சில ஆயுதங்கள்லாம் வந்து கைப்பற்றப்பட்டு அது விசாரிக்கப்பட்டு வந்துகிட்டு இருக்குங்கிறது இது கூடுதலான ஒரு தகவல். ஏன் இவங்க இந்த த இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்தை நடத்துனாங்கிறது ஒரு மிகப்பெரிய மில்லியன் டாலர் கொஸ்டினா இருக்கு. அதே நேரத்தில் வந்துக்கிட்டு இந்த சம்பவம் நடந்த, அதாவது இந்த பாண்டி கடற்கரை இருக்குல்ல, சிட்னியில் இருக்கக்கூடிய பாண்டி கடற்கரை அந்த ஏரியா கேம்பல் பரேட் சொல்லுவாங்க, அந்த இடத்த சுற்றி கிட்டத்தட்ட நேற்று மாலை ஆறு நாற்பத்தஞ்சு மணிலேருந்தே வந்துக்கிட்டு அந்த இடத்த வந்து போலீஸ் கண்ட்ரோல் எடுத்து இந்த சம் அவசர சிகிச்சை கால சிகிச்சை மாதிரி வந்துட்டு அங்கே வந்து பாதிக்கப்பட்ட மக்களை வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல்லாம் கொண்டு போய் அட்மிட் பண்ணி தொடர்ந்து அந்த இடத்துல வந்துக்கிட்டு விசாரணை நடத்திக்கிட்டு வர்றாங்க.
இது காட்டுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? அந்த ஐம்பது வயதான அவங்க அப்பா இருக்கார் இல்லையா, நவீத் அக்ரம் அப்படிங்கிற அந்த நபர் துப்பாக்கி வச்சு சுட்டுக்கிட்டு இருந்தாங்களே பொதுமக்களை வச்சு, பொதுமக்களை பார்த்து. அப்ப சுட்டுக்கிட்டு இருக்கப்போ அகமத் அல் அகமத் அப்படிங்கிற ஒரு நபர் கார் பார்க்கிங்க்கு பின்னால இருந்து மெதுவா ஓடி வந்து சுட்டுக்கிட்டு இருந்தா அந்த பயங்கரவாதியை பிடிச்சு துப்பாக்கி பிடுங்கி நல்ல வேளை வந்துட்டு பல உயிர்களை காப்பாற்றிருக்காருங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர் வந்துக்கிட்டு அந்த துப்பாக்கி சுட்டு சம்பவத்துல இருந்துட்டு பல மக்கள் காப்பாற்றிருக்காருன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம் இந்த நல்ல வேளை. அப்போ அந்த துப்பாக்கி பிடுங்கினோன்னு இவங்க அப்பா போயிட்டு அவங்க பையன் கூட நின்றுட்டு மேலும் வந்து துப்பாக்கி சுட ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த நேரத்தில் தான் வந்துட்டு போலீஸ் அதிகாரிகள் அவங்க அப்பாவை சுட்டு கொன்னுட்டாங்க. அவங்க பையனையும் சுட்டு இப்போ வந்து பையனும் பையன் வந்துட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க. ஸோ உண்மையிலே வந்துக்கிட்டு இந்த சம்பவத்தில் துப்பாக்கியை பிடுங்கி மக்களை காப்பாற்றிய அகமது அல் அகமதுக்கு வந்துக்கிட்டு உலகம் முழுவதும் இருந்து பல தலைவர்களும் சரி, ஆஸ்திரேலிய ஊடகங்களும் சரி, ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் சரி, ரொம்ப ரொம்ப வந்துக்கிட்டு ஒரு பாராட்டுகளையும் வரவேற்பையும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அந்த அல் அகமது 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 அல் அகமது இருக்கார் இல்லையா, அவருக்கும் கிட்டத்தட்ட ரெண்டு வந்து புல்லட்ஸ் வந்து பாஞ்சிருக்கு. அவர் வந்து ஹாஸ்பிட்டலில் தான் இருக்காருங்கிற விஷயமும் வந்துக்கிட்டு கொஞ்சம் வருத்தப்பட சொல்லுது. ஸோ அந்த இரண்டு பேரும் பாகிஸ்தானை சேர்ந்த நவீத் அக்ரம் மற்றும் சஜித் அக்ரம், இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு ஏன் துப்பாக்கியை வச்சு சுடணும், அதுவும் யூத மக்களை குறி வச்சு ஏன் சுடணுங்கிற விஷயம் வந்துக்கிட்டு இதற்கு பின்னாடி என்ன விஷயம் நடந்திருக்கிறத கூடிய சீக்கிரம் வந்து ஆஸ்திரேலிய காவல்துறை அதிகாரிகள் வந்து தெரிவிப்பாங்கிறத தான் வந்துட்டு செய்தி ஊடகங்கள் தெரிவிச்சுட்டு இருக்கு. இது ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பு சம்பவம் உலகம் முழுவதும் வந்து மக்களால் பார்க்கப்படக்கூடிய சூழ்நிலை. இதை பா இது சம்பந்தப்பட்ட அந்த அகமது அல் அகமது வந்துக்கிட்டு துப்பாக்கி பிடிங்கி காப்பாத்துறாரு இல்லையா மக்களை வந்துக்கிட்டு, அந்த வீடியோ வந்துட்டு உலக அளவில் வந்துக்கிட்டு வைரல் ஆகி போய்கிட்டு இருக்கு. அந்த வீடியோ நம்மளுடைய வீடியோவில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன், பாருங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வந்து வரவேற்கப்படுகின்றன. நம்மளுடைய யூடியூப் சேனலை வந்து தயவு செஞ்சு கீழே உள்ள கமெண்ட்ஸ் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்மளுடைய பாமுத்துக்குமார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை பற்றி தகவல் அடுத்தது கிடைச்சா கண்டிப்பாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு தகவலுடன்.